இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நான் மெயினாக ஜீரோவும் எட்டும் மெயினாக எதிர்பார்த்துருந்தேன். அதனால தான் ஜீரோ எண்பத்தி ஏழும், ஏன்னா பிசிக்கு நேற்றே வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு பேஸ் பண்ணி ஃபுல் பவர் வச்சு மொத்தம் நாலு நம்பர் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். அதனால தான் ஜீரோ எதிர்பார்த்தனால பிசிக்கு எண்பத்தி ரெண்டு எண்பத்தேழு நேற்று வர வேண்டிய நம்பர் வரலைன்னா இன்றைக்கி வரும்னு சொல்லி ஜீரோ எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டேன். ஸோ அதனால் ஜஸ்ட் மிஸ்ஸு பிசி மட்டும் தான் ஹிட் ஆயிருக்கு. அதேமாதிரி ஜீரோ வந்திருந்தால் கண்டிப்பாக அந்த ஜீரோ எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி தான் இறங்கியிருக்கணும். ஜீரோ எண்பத்தி ரெண்டு ஜீரோ எண்பத்தேழு தான் இதுதான் மெயின் டார்கெட்டாக கொடுத்துருப்பேன். ஆனால் ஜீரோ மட்டும் இன்றைக்கி வராமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பேட்டர்ன் கணிப்பு இருக்குது. அது பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான பேட்டர்ன் தான். அதை நான் மார்க் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம், கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஏபி வந்து இப்போ வீக்லி சார்ட்டில் ஏபி வந்து அறுபத் அறுபத்தி ஒன்பதுக்கு அறுபத்தி ஒன்பது வரக்குள்ள இந்த அறுபத்தி ஒன்பது வந்து திருப்பியோ அல்லது பவர் வச்சோ கொண்டு வரணும். ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி நேற்று கொண்டு வந்திருப்போம். ஸோ அதனால தான் நான் அந்த அறுபத்தொம்போதை நான் எடுக்க மாட்டான். இந்த எண்பத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவர் முப்பத்தி ஏழு, அப்போ இந்த எண்பத்தி ரெண்டை அப்படியே நிறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி அல்லது ஃபுல் பவரில் கொண்டு வரணும்னு சொல்லி நேற்று கொடுத்துருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நேற்று வராததுனால இன்றைக்கி அதை வந்து ஃபுல் பவர். ஸோ நாலு கணக்கில் நாலு ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவர் வச்சுட்டான். அதே மாதிரி வீக்லி சார்ட்லேயும் ஃபுல் பவர் வச்சு இன்றைக்கி எண்பத்தி ரெண்டு கொண்டு வந்துட்டான். ஸோ சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்பத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டை ஏ போர்டில் பவர் வச்சு கொண்டு வந்துட்டான். ஸோ இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் சாரி மந்த்லி சார்ட்டில் இருக்குது சேம் பேட்டர்ன். அது பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ பிசிக்கு வந்து இன்றைக்கி எப்படி கொண்டு வந்தானோ, அதாவது எண்பத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவர் முப்பத்தி ஏழு, வீக்லி சார்ட்லேயும் முப்பத்தி ஏழுக்கு ஃபுல் பவர் எண்பத்தி ரெண்டு. இப்போ இதே பேட்டர்னில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசி நம்பர் மட்டும் பாருங்கள். பிசி நம்பரு ஐம்பத்தி ஒன்றுக்கு பவர் வச்சு ஃபுல் பவர் வச்சு திருப்பி இருப்பான். அதே மாதிரி இந்த ஐம்பத்தி ஒன்றுக்கு ஃபுல் பவர் வச்சு திருப்பணும். ஆனால் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் சி போர்டு ஒன்று ஆறு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு இப்போ ஏபி நம்பர், அதாவது சி போர்டு நம்பர் நிறுத்தினால் ஏபி நம்பரை வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தணும். ஓகேங்களா? ஒரு நம்பர் பவர் வச்சு ஜீரோ அஞ்சு டபுள் ஜீரோவுக்கு ஜீரோ அஞ்சு. இப்போ மறுபடியும் ஏபி நம்பரை ஜீரோ அஞ்சுக்கு ஜீரோ அஞ்சு நிறுத்துறான்னா சி போர்டு நம்பரை நிறுத்தணும். ஸோ இதுதான் கான்செப்ட், இதுதான். அப்படி பார்த்தோன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு நம்பர் பவரில் கொண்டு வந்திருப்பான். இதுக்கு ஏபி நம்பரை ஃபுல் பவர் எடுத்துகிட்டு வரணும். அதாவது இருபதுன்னு வந்திருக்கணும், ஆனால் ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்திருப்பான். சீட்டு வாங்க புல் டிசி ஆஃப் டிசி இந்த மாதிரி ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காசுக்கு நான் உறுதி கொடுப்பேன் எப்பயுமே. நீங்கள் அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டுனா அவங்களும் கரெக்டாக ரன்னிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. இப்போ ஏபி நம்பரை நிறுத்தியிருக்கிறான். ஏபி நம்பரை நிறுத்தக்குள்ளே சி போர்டு நம்பரை நிறுத்தணும், பவர் வைக்கணும். அப்போ ஏபி நம்பர் நிறுத்தின மாதிரி பிசி நம்பரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் நிறுத்தி பவர் வைக்கணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வரணும். அப்போ சி போர்டு ஒன்றா இருக்குள்ள இப்போ ஏர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ மார்க் பண்ணுற பேட்டர்ன் பிரகாரம் எடுத்தால் நம்மளுக்கு லக் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு வெற்றியாக இருக்கும். ஸோ மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது, இது சி போர்டு மட்டும் பவர் வச்சு நானூற்றி எழுபத்தஞ்சுன்னு ஒரு நம்பர் பவரில் வந்ததுனால அடுத்த நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிறது மேலேருந்து கீழே எடுத்திருப்பான் சி போர்டில். ஆப்போசிட்டில் கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி எட்டு இருக்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்திருப்பான். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் இதுதான். இதே பேட்டர்ன் ஏர்லி சார்ட்டில் பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ ஏர்லி சார்ட்டில் double eight double nine four D வந்து பார்த்திங்கன்னா டபுள் எயிட் டபுள் நைன். இதே சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பர் ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஓகேங்களா? டபுள் எயிட் டபுள் நைன் ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்பான். கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது, அது அப்படியே இங்கே டபுள் எயிட் டபுள் நைனுக்குள்ளே இங்கே மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த எண்டில் டபுள் ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ் அப்படி பார்க்கக்குள்ள ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு. நாளைக்கு வந்து சி போர்டு ஒன்று ஆறு வரதுனால இந்த ட்ரிபிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐம்பத்தஞ்சை நாளைக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே வைக்கலாம், பவர் வச்சு கொண்டு வரலாம். ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஒரு கான்செப்டில் ஃபோர் டிக்கு வந்து வரப்போகுது. இந்த ஃபோர் டி அப்படியே வருதோ இல்லையோ, இதில் இடையில ஏதாவது நம்பர் சேஞ்ச் பண்ணால் என்ன வரும்னு இப்போ நம்ம மந்த்லி சார்ட்டில் பார்த்துருவோம். இந்த பேட்டர்ன் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு தொண்ணூத்தொம்பது, நேர் ஆப்போசிட் இந்த எண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு. இதுதான் நாளைக்கு என்னோட ஒரு கணிப்பு மெயினாக. அது போக இந்த எண்டில் இருக்கிற நம்பர் ஏசி நம்பரு எண்பத்தி நாலு, சி போர்டில் எண்பத்தி நாலு, ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ எண்பத்தி ஒம்பது ஏசி நான் சொல்கிறேன். அப்படி பார்க்கல நேர் ஆப்போசிட் இந்த எண்டில் ஐநூற்றி பதினாறுன்னு இருக்குது. ஸோ இந்த ஐநூற்றி பதினாறை ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க. இப்போ ஏசி நம்பர் முப்பத்தி ஒன்பது வந்த ரிசல்ட்டு எண்பத்தி ஒம்பது பவரில் வந்திருக்கு. இந்த நேர் ஆப்போசிட் இந்த எண்டில் நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு இருக்குது. ஸோ இதில் வந்து பிசிக்கு ஐம்பத்தொன்று ஒரு பேட்டர்னில் வருது. ஸோ ரெண்டுக்கும் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இப்போ மந்த்லி சார்ட்டுக்கு வரும். மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏபிசிக்கு நல்லா செட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏபிபிசிஎஸ்சிக்கு அதாவது உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு இருபத்தி ஏழுன்னு இருக்கும், எழுபத்தி ஏழுன்னு இருக்குது. சரிங்களா? இரநூத்தி எழுபத்தி ஏழுலேருந்து நம்ம எப்படினாலும் கணக்கு வச்சுக்கலாம். எழுபத்தி ஏழு உதாரணத்துக்கு நம்ம ஃபுல் பவர் வந்து வெளி நம்பருக்கு ஃபுல் பவரில் எடுத்துகிட்டு வந்துட்டால் உள் நம்பர்லேருந்து வெளி நம்பரில் வந்தாலும் வெளி நம்பர்லேயே அதை அப் திருப்பி வைக்கணும், ஆப்போசிட் பண்ணி இருபத்தி ரெண்டு வரணும், கரெக்டாக இருபத்தி ரெண்டு வந்திருக்கும். ஸோ இதுதான் பேட்டர்ன். ஃபுல் பவர்னு எடுத்துகிட்டு வந்துட்டால் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழு, ஏசி அறுபத்தேழு, ஏபி அறுபத்தேழு. ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரக்குள்ள நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஏபி அறுபத்தி ஏழு, ஏசி எழுபத்தாறு. ஸோ இங்கே மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு ஏழை பேஸ் பண்ணி பவரில் வந்திருக்கணும். ஓகேங்களா? ஏழையும் ஆறையும் வைக்கணும், திருப்பி வைக்கணும். ஆனால் பவரில் வந்திருக்கணும். வராதனால அதுக்கு அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஆறும் ரெண்டும் வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த எழுபத்தஞ்சு கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா? ஏசி எழுபத்தஞ்சி, ஏபி எழுபத்தஞ்சி. போன மாதத்தில் எழுபத்தஞ்சை மாற்றி கொண்டு வந்திருந்தா அடுத்த மாதம் பிசியில் வந்து கரெக்டாக எழுபத்தஞ்சை மாற்றி எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ இதுக்கு உதாரணம் நிறைய இடத்த இருக்கும். ஸோ கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு நிறைய இடத்த வின்னிங் மிஸ் பண்ணியிருக்கிறோம். ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தேழு வருதுன்னா மொதல் நாள் வரணும், வரலின்னா அதுக்கு அடுத்த நாள் இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி கொண்டு வரணும், அவ்வளோதான். இப்போ ஏ ஐம்பத்தேழு ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் என்ன வருதோ அதை திருப்பி நம்ம வைக்கணும், அவ்வளோதான். ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ் வரணும். ஸோ அதே கான்செப்ட் தான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு உள் நம்பரில் அது அப்படியே வெளி நம்பருக்கு ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு. இப்போ அதே இருபத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவர் எழுபத்தி ஏழுன்னு வந்துச்சுனால் ஃபுல் பவர் வச்சு இந்த ரெண்டு பதினேழு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பதினேழையும் ப்ளஸ் பண்ணி ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ் வரணும். அப்போ என்ன நம்பர் டபுள்ஸ் வரணும்னு பார்த்தீங்கன்னா மெயினாக எனக்கு எழுபத்தி ஏழு வர மாதிரி இருக்குது. ஸோ எழுபத்தேழு அப்படி இல்லைன்னா பதினொன்று கூட வரலாம். எழுபத்தேழு எதுக்கு நான் சொல்கிறேன்னா இப்போ கடைசியாக வந்த ரிசல்ட்டை மட்டும் பாருங்கள், ஒரு நாலு அஞ்சு நாளாக ஸோ ஏசி வந்து தொண்ணூற்றி ரெண்டு, அதை பிசியில் தொண்ணூற்றி ரெண்டு மாற்றி வச்சுருப்போம். அதுக்கு அடுத்தது ஏபிபிசி நம்ம எடுத்துக்கலாம். இந்த எண்பத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவரு கொண்டு வந்த, அதாவது ரிசல்ட் வந்த நம்பரையே மறுபடியும் பவர் வச்சு வைக்கிறது தான் கான்செப்ட்டு. ஓகேங்களா? எண்பத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவரு முப்பத்தி ஏழு. அப்போ பிசி வந்து ஐம்பத்தி ஒன்றுக்கு ஃபுல் பவரு ஜீரோ ஆறுன்னு வந்திருக்கணும், திருப்பி அறுபதுன்னு வச்சுருப்போம். அடுத்தது அதுக்கு கீழே பிசி நம்பரை ஏசியில் வச்சுருப்போம். அதுக்கு அடுத்தது ஏபி நம்பரை பிசியில் வச்சுருப்போம். அதுக்கு அடுத்தது ஏசி நம்பரை மெயினாக நாளைக்கு பவர் வச்சு ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ் கொண்டு வரலாம். அப்போ இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு டபுள்ஸாக வரதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அப்போ டபுள்ஸாக வந்தால் இந்த சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கும். இந்த பி போர்டில் மட்டும் பவர் வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் நேர் ஆப்போசிட்டில் இந்த எண்டில் இருக்கிற நம்பர் ஸ்ட்ரைட்டாக எடுக்கணும். ஸோ கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இந்த ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சு அந்த ஃபோர் டிக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதோட நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அது போக பிசி வந்து ஒரு பதினொன்று அறுபத்தாறுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த முப்பத்தி ஏழு வச்சு ஃபுல் பவருக்கு முப்பத்தி ஏழுக்கு ஃபுல் பவர் எண்பத்தி ரெண்டு, மறுபடியும் பிசிக்கு ரெண்டு நாள் தள்ளி எண்பத்தி ரெண்டுன்னு கொண்டு வரணும்னு சொல்லி நேற்று கொடுத்துருந்தேன். ஆனால் அதுக்கும் மேலே பாருங்கள், நாம் நோட் பண்ணாமல் விட்டுட்டோம். எண்பத்தி ரெண்டு மூணு நாள் தள்ளி எண்பத்தி ரெண்டு, பிசியிலேருந்து எண்பத்தி ரெண்டு உள் நம்பருக்கு வந்திருக்கோம். மூணு நாள் தள்ளி மறுபடியும் எண்பத்தி ரெண்டு கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் எடுத்தால் நாளைக்கு பதினாறு ஒரு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்திருப்போம். அப்போ மறுபடியும் பதினொன்று அறுபத்தாறுன்னு வந்திருக்கணும் ஏபிஏ பிசிஓ. நாளைக்கு நம்மளுக்கு பிசி கணக்கு வரதுனால பதினொன்று அறுபத்தாறு சான்ஸ் இருக்குது பிசிக்கு. இது இந்த பதினாறுக்கு பதினொன்று கீழே அறுபத்தாறு, புரியுதுங்களா? பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாலே ஒரு நாள் கேப்பு பதினாறு பதினொன்றுக்கு அறுபத்தாறுன்னா மறுபடியும் ஒரு நாள் கேப் விட்டு இன்றைக்கி வந்திருக்கணும். நேற்று வர வேண்டிய நம்பர் இன்றைக்கி வந்திருக்கு. அப்போ இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் நாளைக்கு வர சான்ஸ் இருக்குது. பிசிக்கு வந்து பதினொன்று அறுபத்தாறு ஒரு சான்ஸ் இருக்குது. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தேழு இருபத்தி ரெண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பிசிக்கு மட்டும்தான் மெயினாக பிசிக்கு அறுபத்தாறு பதினொன்று பிசி தான், எழுவத்தொன்று காமனாக. ஏன்னா போன மாதம் பதினேழு இருக்கா, திருப்பி டபுள்ஸாக வைக்கணும். ஆனால் பதினேழு எழுவத்தொன்றுங்கிற நம்பர் வரணும். அதனால தான் எழுநூற்றி எழுபத்தி ஏழு, நூற்றி எழுபத்தேழு, ஐநூற்றி ஐ ஐம்பத்தொன்று, எழுநூற்றி பதினொன்று, எழுநூற்றி அறுபத்தாறு, எழுநூற்றி எழுபத்தாறு இதை கொடுத்துருக்குறேன். ஃபோர் டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுபத்தி ஏழு நாளைக்கு வரணும் கண்டிப்பாக. அதை வந்து ஜாயின் பண்ணால் அஞ்சு ஆறு சி போர்டுக்கு மெயினாக ஆறு ஒன்று வரணும். ஸோ நான் சிங்கிள் போர்டாக ஆ ஒன்று வரணும். அதை வந்து அந்த பேட்டர்ன் பிரகாரம் கொண்டு வந்தால் ஆறுன்னு தான் கொண்டு வர அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இயர்லி சார்ட்டில் நான் மார்க் பண்ணி காமிச்சதை அப்படியே கொடுத்துருக்குறேன். ஐம்பத்தேழு எழுபத்தாறு, எழுபத்தி ஏழு ஐம்பத்தாறு, ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு. ஆல் போர்டுக்கு ஏழு, சி போர்டுக்கு ஒன்று ஆறு வரணும். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இந்த நம்பர் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே. ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில்.